Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அட என்னங்க சொல்ல வரீங்க, நம்ம பரோட்டா சூரி இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கிறாரா? அட ஆமாங்க, கொட்டுக்காளி அப்படிங்கிற ஒரு படம் அவர் நடிச்சிட்டு வர்றாருங்க. அந்த படத்தை வந்து பெர்லின் திரைவிழாவில் வந்து போட்டிருக்கிறாங்க. அங்கே அவருக்கு ஏராளமான பாராட்டுக்கள் அந்த படத்துக்கு கிடச்சிருக்குது. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தில் வந்து ஒரு சீனில் அவர் பேசும்போது லேசாக தொண்டை கட்டி இருந்ததா. உடனே டிரெக்டர் பார்த்தவர் என்ன சொன்னாருன்னா, இப்படியே இருக்கலாமே, இந்த படம் ஃபுல்லாக உங்கள் வாய்ஸ் இதில் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, சார் ஒரு சீனுக்கு நான் ரைட்டு, படம் ஃபுல்லாக இப்படியே இருந்தால் சரி நீங்கள் சொல்கிறீங்க, நான் அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுறேன்னு சொன்ன நம்ம சூரி ஒரு டாக்டரை போய் பார்த்து, சார் படம் முடிகிற வரைக்கும் என் தொண்டை இப்படி கெட்டின மாதிரியே இருக்கலாமா அப்படின்னு கேட்க, டாக்டர் பார்த்து சிரிச்சுட்டு, எல்லாரும் தொண்டை கட்டு சரியாக வரதுக்கு தான் என்னைய பார்ப்பாங்க, நீங்கள் தொண்டை கெட்ட வைக்கிறதுக்கு என்னைய வந்து பார்த்துருக்கீங்க, உங்களோட கமிட்மெண்ட்டை நான் பாராட்டி ஆகணும்னு சொல்லி, அது மாத்திரை மருந்தெல்லாம் இல்லாமல் சில இயற்கையான சில விஷயங்களை சொல்லி, இந்த சாறு குடிங்க, அந்த ஜூஸ் குடிங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இந்த பழங்களை சாப்பிடுங்கன்னு சொல்லி டிப்ஸ் கொடுக்க அவர் நினச்ச மாதிரியே அந்த குரல் வந்து தொண்டை கெட்ட மாதிரியே படம் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் அமைஞ்சிச்சான். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர்கிட்ட போய் அந்த படத்துக்காக தான் தொண்டையில் ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்ட அந்த தைரியம் இருக்குது பாருங்கள். அவருடைய கமிட்மெண்ட்டையும் கடின உழைப்பையும் தாங்க அந்த அவர் செஞ்ச விஷயம் வந்து காட்டியிருக்குது. இப்போ நம்ம எல்லாரும் அவர் அவருடைய எடுத்த ரிஸ்க்குக்காகவாது அந்த படம் வந்து நல்லா போகணும்னு சொல்லி நம்மளும் நம்மளால் முடிஞ்ச உற்சாகத்தை அவருக்கு கொடுத்தே தீரணுங்கிற இடத்துல தாங்க நம்ம இருக்கிறோம். அது தானங்க உண்மை.